நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் இருந்து இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சில மாவட்ட வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா கடைசி மாதம், அதாவது இந்த வருஷத்துடைய கடைசி மாதத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய லாஸ்ட் இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட் அபிஷியல் நோட்டிபிகேஷன் எந்த மாவட்டத்தில் வந்திருக்குது, யார் யார் வந்து விண்ணப்பிக்கலாம், எத்தனை வேகன்சிஸ் வந்து கொடுத்திருக்காங்க, என்ன போஸ்டிங் வந்திருக்குது, அதுக்கான அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி என்னன்னு சொல்லி ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இந்த ஒரே வீடியோல வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களுடைய கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்டுக்கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறத இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்டுடைய அபிஷியல் வெப்சைட். இந்த இந்து சமய அறநிலையத்துறையுடைய அபிஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேலைவாய்ப்பு வந்தாலும் சரி இதுலதான் வரும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இப்ப வேலைவாய்ப்பு அருள்மிகு தண்டு மாரியம்மன் கோவிலுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க கோயம்புத்தூர்ல இருந்து. அதற்கு அடுத்தபடியாக நம்ம வர்ற வேலைவாய்ப்பை வந்து பார்க்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அருள்மிகு ஆதி வயாதிஹர பக்த ஆஞ்சநேயர், இதுதான் வந்து இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். ஜஸ்ட் இது நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன் தான் அனௌன்ஸ் பண்ண வந்து வந்திருக்குது. 18/12/2025 தான் வந்து இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தட்டச்சர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 15,300ல இருந்து 48,800 கொடுத்திருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். டைப்ரைட்டிங் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ். அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். பிளம்பர் போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள், மாதம் 12,600 முதல் 39,900 கொடுத்திருக்காங்க. பிளம்பர் பாடப்பிரிவில எடுத்து படிச்சு அதற்கான அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய சர்டிபிகேட் வந்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அலுவலக உதவியாளர் போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. 12,600 முதல் 39,900 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ஃபெயில் ஆயிருந்தாலே போதும் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம்.
நான்காவது பணி வந்து பாத்தீங்கன்னா மின் பணியாளர். மாத சம்பளம் 12,600 முதல் 39,900 கொடுத்திருக்காங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்துல இருந்து நீங்க ஐடிஐ முடிச்சிருக்கான சர்டிபிகேட் வச்சிருந்திருக்கணும். ஸோ இதுக்கு வந்து 18 வயது முதல் 45 வயது இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த இடத்துல 3 மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ ஒட்டிக்கோங்க. அதற்கு அடுத்தபடி என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்கப்படுங்க, உங்களுடைய பெயர், தந்தையின் பெயர், நிரந்தர முகவரி அதாவது பெர்மனன்ட் அட்ரஸ், மொபைல் நம்பர், என்ன சமயம், என்ன ஜாதி, பிறந்த தேதி, அதுக்கப்புறம் கல்வி தகுதி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ், மருத்துவ சான்றிதழ், பொது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாதி மத சான்றிதழ் இணைக்கணும், கல்வி தகுதி சான்றிதழ் வந்து இணைக்கணும். அதற்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட், நன்னடத்தை சான்றிதழ் இணைக்கணும், மருத்துவ சான்றிதழ் அதாவது மெடிக்கல் சர்டிபிகேட் இருக்கணும் வந்து சொல்லிக்காங்க. எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர் வந்து கொடுத்துக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக என்னென்ன டாக்குமெண்ட்னா உங்களுடைய டிசி அதாவது மார்க் சர்டிபிகேட், ஸ்கூல் சர்டிபிகேட் இந்த மாதிரி இருக்கணும். ஜாதி சான்றிதழ், குடும்ப அட்டை, முன்னுரிமை சான்றிதழ்னா பிரியாரிட்டி சர்டிபிகேட், ஆதார் அட்டை, வேலைவாய்ப்பு பதிஞ்சிருக்கக்கூடிய அந்த சர்டிபிகேட், எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அந்த சர்டிபிகேட், அதுக்கப்புறம் 25 ரூபாய்க்கான தபால் உரையில வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாம்ப் வந்து வாங்கி ஒட்டி இருந்திருக்கணும். 18 வயது முதல் 45 இருக்கணும், இந்து சமயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் நன்கு எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பணியத்திற்கும் தனித்தனியாக வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் போடணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங் ஏத்தவாறு வந்து பாத்தீங்கன்னா அந்த தகுதி வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணது. அதே மாதிரி கெஜெட்டட் ஆபீசர் கிட்ட வந்து நன்னடத்தை சான்றிதழும் வந்து வாங்கியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த அருள்மிகு இது வந்து தான் நம்ம இப்ப பார்த்தது. சோ இரண்டாவது நோட்டிபிகேஷன் இப்ப நம்ம பார்ப்போம். ஸோ இரண்டாவது நோட்டிபிகேஷன் இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த இரண்டாவது நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 10/12/2025 முதல் 9/1/2026 வரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எழுத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். காவலர் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது ரெண்டுக்குமே போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்குது. 18 வயது முதல் 45 வயது இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ மறுபடியும் சொல்றோம், அனுப்ப வேண்டிய முகவரி துணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில், வடபழனி, சென்னை 600026. இந்த அட்ரஸுக்கு தான் அனுப்பணும். இதுக்கான புகைப்படம் என்னென்ன டாக்குமெண்ட் சொல்லிட்டு எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. ஒன் வேணா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக என்ன நோட்டிபிகேஷன் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் திருக்கோவில் சென்னை லொகேஷன்ல நங்காநல்லூர் வடபழனி ஆண்டவர் திருக்கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்திருக்காங்க.
அதுதான் இப்ப நம்ம திரையில வந்து பார்த்தது. இந்த இரண்டு நோட்டிபிகேஷன் யாரெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ இப்பவே நீங்க விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட், இந்த நோட்டிபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய Telegram, Facebook, Insta group join பண்ணிட்டீங்கன்னா நாங்க வந்து அதுல அப்லோட் பண்ணிடுவோம் PDF format. நீங்க அதுல இருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலியமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட கேட்டுக்கொள்ளலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much. All the best for your career.